திருச்சிற்றம்பலம். சிவபூஜை செய்து பேறு பெற்றவர்கள். விநாயகப் பெருமான் திருச்செங்காட்டாங்குடியிலே சிவபூஜை செய்திருக்கிறார். முருகப்பெருமான் திருச்செஞ்சலூர், திருச்செந்தூர், திருவிடைக்கழி என்று சொல்லப்படக்கூடிய மூன்று திருத்தலங்களிலே சிவபூஜை செய்திருக்கிறார். பிரம்மதேவர் பிரம்மாபுரம் என்று சொல்லப்படக்கூடிய சீர்காழியிலே சிவபூஜை செய்திருக்கிறார். ராமபிரான் ராமேஸ்வரத்திலே சிவபூஜை செய்திருக்கிறார். திருமால் திருவீழிமிழலையிலே சிவபூஜை செய்து சக்கராயுதம் பெற்றிருக்கிறார். அம்பாள் காஞ்சிபுரம், திருவானைக்கோயில், மயிலாடுதுறை, திருமயிலாப்பூர் போன்ற திருத்தலங்களிலே சிவபூஜை செய்திருக்கிறார்கள். மேலும் சிவபெருமானே இரண்டு திருத்தலங்களில் சிவபூஜை செய்திருக்கிறார். அதில் முதன்மையானது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோயில். முனிவர்களுக்கு சிவபூஜை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிவிப்பதற்காக லிங்க திருமேனியிலிருந்து வெளிப்பட்டு மகாலிங்க சுவாமியே தன்னைத்தானே பூஜை செய்து காட்டிருக்கிறார்கள். இதைத்தான் திருமூலர் திருமந்திரத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது தன்னை அர்ச்சிக்கத்தானிருந்தானே என்று அருளி உள்ளார்கள். மற்றொரு திருத்தலம் மதுரையில் இருக்கக்கூடிய இன்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில். அங்கு சிவபெருமான் மீனாட்சியோடு சேர்ந்து தம்பதி சமேதராக சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறார். இன்றளவும் நீங்கள் சென்றால் தரிசிக்க முடியும். ஆகவே அனைவருமே சிவபூஜை செய்திருக்கிறார்கள். இதற்கு யாருமே விதிவிலக்கல்ல. ஆகவே சிவபூஜையே மேலான பலனை பெற்றுத்தரும். திருச்சிற்றம்பலம்.